எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
எவ்வளோ நேரம் தேடினாலும் அந்த மூணு கோட்டுக்கு மேலே கிடைக்க மாட்டேங்குதே. ஆ, இந்த கோட் நம்மளுக்கு கண்டிப்பாக சரியா இருக்கும்.
வாமா, வந்து நீயே உட்காரு. அப்படியா புடிச்சு அவன் தேடிட்டே இருக்கான். இன்னும் எவ்வளோ நேரம் எடுப்பான்னு எனக்கும் தெரியல. உனக்கு கூட சீக்கிரம் எடுத்துட்டோம், ஆனா அவனுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு.
சரி மாமா, அவரை செலக்ட் பண்ணாரா இல்லையா?
வந்துட்டேன் வந்துட்டேன், பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஏன்டா உனக்கு கொஞ்சமாவது மண்டையில் ஏதாவது இருக்கா? யாராச்சும் கல்யாணத்துக்கு கருப்பு கலர் கோட்டு போடுவாங்களா? போய் வேற எடுத்துட்டு வா போ. இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்கிறது இல்ல. எப்ப என்ன செய்யணும்னு இன்னும் தெரியறது இல்ல. எல்லாம் நீ வந்துதாம்மா அவனை மாத்தணும்.
மாத்திருவோம் மாமா. இந்த கோட்டு நல்லா தான் இருக்கு, ஆனால் என்னோட சாரிக்கு மேட்ச் ஆகாதே.
அப்போ இதுவும் வேண்டாமா?
நல்லா இருக்கு மாப்ள. இதான் நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க?
இல்லை மச்சான், இன்னொன்று இருக்கு, நான் போய் போட்டு வரேன் பாருங்க.
ஒரு துணி போடுறதுக்கு இவ்வளோ நேரமா? என்னதான் பண்றானோ.
ராகுல், இது நல்லா இருக்கு.
ஆமாண்டா, இது ரொம்ப நல்லா இருக்கு.
சரி, எனக்கு இதான் பிடிச்சிருந்தது, அதான் கடைசியாக போட்டு வந்தேன். சரி இருங்க வரேன்.
மருமகளே, உனக்கு சாரி எல்லாம் பிடிச்சிருந்தது இல்ல?
அதெல்லாம் நல்லா இருக்கு மாமா.
சரிப்பா, எல்லா துணியும் எடுத்தாச்சு. நான் போய் பில்லை போட்டு வந்துடுறோம். நீங்க ரெண்டு பேரும் மெயின் கேட்டுக்கு வந்துருங்க. நாங்க பில்லை போட்டு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்துடுறோம். அப்படியே கிளம்பலாம்.
ராகுல் தம்பி, இனி எல்லாம் கிளம்பலாமா? ம், நீ கிளம்பலாம், பில் போட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க.
என்னாச்சுக்கா அப்படி பார்க்குறீங்க? என்ன என்னக்கா அது?
உனக்கு தான் பிந்து.
எனக்கா? நான் தான் எடுத்துட்டேன்லக்கா, எனக்காக தனியாக எதுக்கு எடுத்தீங்க?
இது நான் எடுக்கலம்மா, உன்னோட ஃப்ரெண்டு கனிதான் எடுத்து கொடுத்துட்டு போனா, உங்ககிட்ட கொடுக்க சொன்னான்.
அவளே கொடுத்துருக்கலாம்ல.
அவளுக்கு தான் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் சரி நீங்களே கொடுத்துடுங்கன்னு என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா.
ம் ஏங்க, மாப்பிள்ளை பிந்து அங்கே இறக்கி விட்டு போயிடலாம்.
அத்தை வீட்டுக்கு வாங்க. இல்ல மாப்பிள்ள, இன்னொரு நாளைக்கு வர்றோம். இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல, நீ வீட்டுக்கு போனாதான் ஆகு. நாளைக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணோன்னு, நாளான்னைக்கு முத கல்யாணம் இருக்குல்ல.
ராகுல், உனக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை, உனக்கு மட்டும் ரெண்டு பொண்டாட்டி இல்லை.
ம், ஆமாம் ஆமாம்,
ரொம்ப நல்ல குடும்பம். பரவாயில்ல, இப்படி ஒரு குடும்பம் நம்ம ராகுலுக்கு கிடைச்சிருக்கு. எதா இருந்தாலும் அனுசரிச்சு போய்க்கிறாப்ல, எதா இருந்தாலும் ஓடி வந்து நிக்கிறாப்ல. நல்ல பையன் இல்ல?
அப்புறம் நல்ல பையன் எல்லாமே நம்ம வீட்டு பிள்ளைய அவரு கொடுத்தது. நம்ம வீட்டு பிள்ளைய அவர் கொடுத்த நேரம்தான் அவர் இப்படி இருக்காரு.
அதை நீ தான் மெச்சிக்கணும்.
மருமகளே, பெரிய மருமகளே.
ஏமா நிக்கிறீங்க? வா வந்து உட்காரு.
என்னாச்சு அத்தை, எல்லாத்துக்கும் துணி எடுத்தாச்சா? எல்லாருக்கும் எடுத்தாச்சுமா.
மருமகளே, எங்க பெரியவனை காணோம்?
மாமா அவர் ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி வெளியே போயிருக்காரு.
நாளைக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணோன்னு பூவெல்லாம் சொல்லிட்டானா?
எல்லாம் சொல்லியாச்சு மாமா, அதை பற்றி கேட்க தான் போயிருக்காரு.
அப்ப சரி அப்ப சரி.
சரி இருங்க, எல்லாத்துக்கும் நான் காப்பி கொண்டாரேன்.
பாப்பா இரு, நானும் வரேன்.
வாங்கக்கா.